அன்பாகும் தணலில் ஆனந்த குடிலில்.
என்ன விறகு வைக்க? ஓ, ஓட்டாம ஓட்டாம முளைச்சிருவியாட்டங்குது.
ஏன்னா விறகால போகிறதுக்கு மாதிரி போட்டுறது ராத்திரிக்கு ஜாமத்தில் இப்படி பண்ணுறான்.
ஆ, ஊர்பட்ட விறகு வச்சுக்குது.
அது அது குளிரில் அவன் படுக்க முடியுங்க.
இவன் அதுக்கச்சா என்ன குளிருது?
குளிர்னா படுக்க மாட்டேன்னு.
ராஜ வந்ததான் எனக்கு கறி, இல்லைன்னா நக்குன்னு உப்பும்புளி வச்சு. நீங்கள் தான் போன பக்கம் போட தின்ட்டு வந்துக்கிறேன். நான் வீட்டாட தான் இருக்கிறது, எங்கே போய் தின்றேன். ராஜ வந்ததான் எனக்கு கறி. ஏதோ ரெண்டு கரண்டி கறியாகணும் இன்னைக்கு தின்னுது. என்னம்மா ஏதோ ஒரு மக்கள் நம்மளுக்கு பார்க்கும். நாம் என்ன கருமத்தை கையேந்திக்கிறோம். இந்த ஹரிராம எம்பெருமாள் அவர் ஏதோ ஒரு மக்களுக்கு புத்தி கொடுத்து குழந்தை போட சொல்லும், அதுதான் பார்க்கும்.
காற்று வந்து கடுத்துரும். நீ தானே காற்று அந்த சோத்தை எடுத்து தின்னுக்கா.
நான் சாப்பிட்டுக்கிறேன் நான்.
காற்று வந்து தூக்கி வீசிடும்.
இதுக்கே இப்படி பீடி குடிச்சிட்டே இருக்கிற?
குடிக்கணும். காற்று இந்த குளிர்காலம் குடிக்கணும். ஏ நீனும் குடி.
காப்பி வைக்கலாம்
ம், கிழிஞ்சு போச்சு.
நீ நான் சோத்தை எடுத்து தின்னு விட்டேன்னா காற்று வந்து தூக்கி அடிச்சிடும்.
இல்லை இல்லை, நான் சாப்பிட்டுக்கிறேன். அதை எட்டு வா, நான் சாப்பிட்டுக்கிறேன்.
அதான் இது இப்போ என்ன வரட்டா?
எட்டு வா.
அது தின்ட்டியானா வடுக்குன்னு காற்று தூக்கி வீசிடும்.
அவன் மேலே குப்பையெல்லாம் விழுந்துரும்.
ஆ, அதுக்கு தந்தா தின்னுக்கா.
கீழே போய், கீழே போய் இங்கே வச்சிட்றியா? ஆ,
தண்ணிங்க இது தண்ணி.
நான் ஒரு தட்டத்து மூடி வை, நான் கொஞ்ச நேரம் சாப்பிட்டுக்கிறேண்ணா.
நீ சாப்பிட்டு காற்று அடிச்சிடும்.
குப்பண்ணா மூடிட்டியா? நல்லா கழுவுனியா?
கழுவி எடுத்து பாரு. ஆ, அது அப்படித்தாங்கோ.
சரி. அப்படியே ஆண்டவனே பெருமாளே மகாமுனியப்பா,
நீ அது தின்னுது விட்டியானா காற்று வந்து
சாணி பற்றி ஏறிடும்.
தூக்கி வீசிடும்.
சரி, நான் சாப்பிட்டுக்கிறேன்.
நான் உனக்கு நல்லதான் சொன்னேன்.
இந்தா ஒரே கிளாஸ் போதுமா?
போதும்.
இன்னும் கொடுக்குறதா?
இன்னும் வேண்டாம், வா. இன்னும் போதும். இந்த வர வரப்புக்கு.
இந்த அண்ணன் சோறு சாப்பிட்றேன்ட்டு மூடி வச்சு கிடக்கணும். அப்படி வச்சேன்னா யூஸ் போயிடும், நசு நசு நான் நஞ்சு போயிடும், தின்ன முடியாது. நீ இப்போ தின்ட்டேன்னா தான் நல்லாக்கும். நான் ஒரு நாள் என்ன பண்ணி இப்படி தவணையாட்டம் சோத்தை வச்சுட்டேன், வெடிஞ்சு தின்னுக்கலான்ட்டு.
ம் ம்
வெடிஞ்சா வந்து பார்த்தா அப்படி கொஞ்சம் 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 தின்னுக்காத போயிடுது.
ம்.
அப்படி போயிடும். அதுக்கு அதில் வைக்கக்கூடாது.
நல்லா குளிர் அடிக்கு. ஆ சரியா.
குளிரடிக்கும்
இந்த நாயை மட்டும் பக்கத்தில் படுக்க வச்சிடாத. எனக்கு உனி ஏறிடுச்சுன்னா நான் செத்தேன்.
வராது. அங்கே பார்த்துங்க.
ஆமாம், நீ வந்து படுத்தா கெட்ட கெட்ட படுக்குதுன்னா கண்டிப்பாக அந்த நாயை உன்னை நாயை கொல்றனாலே உன்னை கொன்று விடுவேன்.
நீ எல்லாம் நாயம் கொள்ள வேண்டாம், என்னையும் கொள்ள வேண்டாம்.
ஆமாம், நாய் மட்டும் பக்கத்தில் படுக்கக்கூடாது. அந்த பாயில் படுத்துக்கிற ரெண்டு பேரும் ஜம்முன்னு.
ஆகாதாண்ணா. நாய் எப்படி இருந்தாலும் நம்மளுக்கு தெரியாது, தூக்கத்தில் கூட வந்து படுக்கும்.
நான் தூங்க மாட்டேன் 3 மணி வரைக்கும்.
தூங்காதே இந்த நான் தூங்கலை, இருந்தாலும் நாய் வந்தே தீரும்.
ம்.
அதுக்கு குளிர் பிடிச்சின்னு வருது.
அப்போ நீ எங்கிட்ட படுக்காத. நீ நாய்கிட்ட கட்டி பிடிச்சி கட்டி பிடிச்சி படுக்கிறதுக்கே தெரியுது.
நான் நாய் கட்டி பிடிக்கிறதில்ல,
இப்போ என்ன வெங்காயம் வந்த அப்புறம்
நாய் நான் பிடிக்கல, நாய் வந்து படுத்துரும், கிட்ட வரும், குளிர் பிடிச்சிடும்.
உனி ஏறிச்சுன்னா முடியலையே என்னால்.
ஆமாம், உண்மையாது.
சொன்ன கேளு குப்பண்ணா.
அதுதான் நான் நாய்
இந்த கண்டாலே மக்கா ஏதோ ஒரு பக்கம் ஏதோ ஒரு சாலை கீழே போட்டுக்கூடையா நான் நனையாம படுக்கிட்டு.
சாலை, நான் எந்த சாலை போட்டு
அப்போ இந்த கருமம் உன்னைத்தான் தேடிட்டு இருக்குது. எப்போ படுப்பான் அவன் வந்து பக்கத்தில் அணைஞ்சு படுக்கலாம்னு பார்த்துட்டு இருக்கிறாங்க பாரு. ரெண்டு நாய் இப்போ உன்னைத்தான் தேடிட்டு இருக்குது.
என்ன தேடாது,
உன்னைத்தான் ரெண்டு நாய் தேடிட்டு இருக்குது ஐயா.
கம்முன்னு இருக்காது.
என்ன கமல் வெங்காயத்துன்னு இன்னைக்கு மட்டும் கெட்ட படுக்கிட்டு உன்னை கொண்டு வர்ற காலத்துல வச்சு கொண்டு வர்றோம் உன்னைய.
ஒன்றும் கொல்ல மாட்டேன், நீ கம்முன்னு இரு. நான் தூங்க மாட்டேன், சும்மா தான் படுத்து நிற்பேன். சரி, சோத்தை சோத்தை தின்னுங்க.
அங்கேயும் போகிற? நான் சோறு நிற்கிறேன். நீ சாப்பிட்டியா?
நான் அப்பா சாப்பிட்டாதான். நீ சோத்தை தின்னு.
இது என்ன அப்போ வந்து இது சுண்ணாம்பு காலை வச்சுட்டு இருக்கிற அப்படியா?
ஆ ஆ
இது என்ன இப்போ இப்படி புகஞ்சிட்டு இருக்குது?
அது அத்தனை போகுது.
உள்ளுந்தா புகை அத்தனை வருது.
அங்கே போகிற தேலும் பாம்பும் வருது. அதனால் இங்கே படுத்துக்கலாம் நம்ம படுத்தேன். வெட்ட வெளியில் படுத்தா எதுன்னு ஊறிட்டு வந்தால் கூட ஏதோ கடிக்க, சரி வேண்டாம் பாவம் மன்னிப்பு விட்டு போயிரு. அங்கே படுத்தோம்னா மேலே காலத்தில் போட்டோம்னா கடிச்சு போட்டோம்னா ஐயோ அப்பா பாட்டா எதுக்கு இத்தனை புகையை போட்டுக்கிற?
ஓ, தீ பத்துறதில்ல அதுக்குதான்.
கண்ணு கண்ணுல எரியுது.
தீ பத்துறது செத்து செத்து போகுது, வேறவே இல்லை. ஒரு வாரத்துக்கு
ஆண்டவனே எம்பெருமாளே மகாமுனி, இப்போ இங்கே பாரு எத்தனை புகை அங்கிருந்தா புகை வருது. இங்கே பாரு,
தீ பத்துறது தான்.
அங்கிருந்தா புகை பயங்கரமாக வருதுப்பா. ஊதி விடு குப்பனா, அது
ஓ
இது ஒன்று
ஊதி விடு. அப்பனோட அடுப்பு ஊதி விடு. அங்கேயும் அடுப்பு இங்கேயும் அடுப்பு, ஏன் இப்படி பண்ணுறீங்க கரும?
காற்று கேட்டு போனாங்க
அங்கே கட்டி பண்ண மேலே
ஒன்றும் கட்டுறது அப்படி ஒருக்கா காற்று அடிக்குது.
அப்படியே திருக்கணும். நான் ஒன்றுக்கு போகிறேன்டா.
ஓ இங்கே பாரு, நான் இங்கேயே படுத்துக்கிண்டாப்பா சாமி.
கொண்டாந்து
குப்பனா எங்க அங்கேயே படுத்துட்டியா?
ஆ நான் இதுக்கே இருக்கிறேன்.
அதான் அண்ணாண்டு போய் படாங்க.
அங்கே படுத்து
அங்கே வா, பாய் வச்சுட்டு இருக்கணும் பாரு.
அங்கே நான் படுக்க முடியாது.
வா, சிவாஜி வர போட்டு விட்ருவா, ரெண்டு பேரும் பார்க்கலாம் வா.
நீ இங்கே
நீ எப்படி பார்த்து நான் அங்கே தீயாண்ட படுத்துக்க, நான் அங்கே வர மாட்டேன்.
ரெண்டு பேரும் இங்கேயும் அங்கே இங்கேயும் படுங்க, அங்கேருந்து படுங்க.
சரி பரவாயில்ல பரவாயில்ல, நாய் அந்த ஆளுக்கிட்ட போயிடும். இங்கே பாரு, இதை என்கிட்ட தான் படுக்குது.
அங்கே வெளியா
இந்த ஆள் இங்கே படுத்து பாவத்துக்கு இந்த நாய் ரெண்டுமே என்கிட்ட தான் படுக்க போகுது இப்போ. ஐயோ இந்த கரும்பு சொரிஞ்சிருக்கிறத பார்த்தா நான் எனக்கு மேலெல்லாம் பிக்குது ஐயா, உடம்பெல்லாம் பிக்குது ஐயா. இங்கே வாரு. டே தம்பி, தயவு செஞ்சு போய் உனக்கிட்டே படுத்துக்கோ, என்கிட்ட மட்டும் படுத்துறாத. இந்த பாயில் மட்டும் உன்னை படுத்துட்டீன்னா உன்னை கொன்னே தான் போடுவேன். அப்படியே எப்பா ஆண்டவனே பெருமலை மகாமுனி எப்பா. இங்கே பாரு, எப்போ நீ தூங்க மாட்டியா?
என்னப்பா
என்ன பண்ணிட்டு இருக்கிற?
நான் படுக்கிறேன் பாரு.
எங்கே இங்கே போகிற கொண்டை முளைக்கிட்டு இருக்கிறியா? பண்ணாரியாத்த கோயலாட்டா. அப்படியே தனலேருந்து அப்படியே படுக்கக்கூடாதா?
என்னப்பா
தனலோட அப்படியே படுக்கக்கூடாதா?
அப்படி கருகி போகுது பாரு.
எது
ஆ, அப்படியே சாம்பு ஊற்றுரும்.
அது? எங்கே சாமி போக போகுது? இங்கே ரெண்டு பக்கம் தீ போட்டுக்கிறோம், அப்புறம் என்ன? குப்பனா என்ன பண்ணுற?
ம்
படுத்துட்டியா?
நான் படுத்துட்டு நீ போய் படு.
நான் வெளியே படுத்துக்கிறேன் சாமி.
அங்கே நல்லா இருக்கும் காத்தோட்டமா.
ஆ நல்லா தான் இருக்குது. வரையா?
நான் வரல, இங்கே படுத்துக்கிறேன்.
நீ வரலன்னு இங்கேயே படுத்துக்கோ, நான் படுத்துக்கிறேன்.
ம்.
கடவுளே ஐயங்கரி எம்பெருமாளே,
இந்தியான்னா வரல
இந்த கருமகம் உன்ற வழக்கத்துக்கு எங்கிட்ட அணைஞ்சு படுக்குமே.
நான் ஒன்று.
ஹோ இதை பழுக்க வைக்கிறது பிரச்சனை இல்லை, சுத்த நாயாக இருந்தால் பழுக்க வச்சிடல. பூரா அதுவே பூரா கடிச்சிட்டு கிடக்குது. பூரா இருக்கிற உனி பூரா என் மேலே ஏறிடுமே. அது ஒன்று ரெடியாக இருக்குது. உங்களோட வழக்கத்தை என்கிட்ட வந்து படுக்கிறதுக்கு. இதான் நம்ம படுக்கைங்க தொலர். சுற்றியுமே forest டு. அது பகலெல்லாம் பார்த்துருப்பீங்கள்ல ஆல்ரெடி. இங்கே தான் படுக்க. இங்கே தீ போட்டிருக்கிறேன். இந்த புகைக்கு ஆனை கீனை வந்தால் இந்த புகை வாசம் அதுக்கு பிடிக்காது. நாய் இருக்குல்ல, சயன கண்டுக்கு வந்தால் உலக்கி டக்குன்னு எந்திரிச்சிக்கலாம். கண்டிப்பாக இன்றைக்கி வெடி வரைக்கும் தூக்கம் இல்லைன்னு நினைக்கிறேன். எப்பவுமே 3 மணிக்கு 2:45 வரைக்கும் தான் எப்பவுமே வீட்லேயும் தூங்குவேன். இங்கேயும் அப்படி தான் 2:45 மணிக்கு மேலே தான் தூங்குவேன். இது கொசு கிடையாது இல்லையா, ஒன்றும் பிரச்சனை இல்லை, அப்படியே படுத்துக்கலாம். இதில் நம்ம படுக்க கொஞ்சம் சாப்பாடு இருக்குது, தரத்தை போட்டு மூடி வச்சுக்கிறோம். சொம்பு தண்ணி இருக்குது, படுத்துக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இங்கே பாட்டுனுக்கிற அப்படி அவர் சாம கோலங்கி இங்கே பாரு. தாத்தா என்ன பண்ணுற?
ஓ யாச்சாமி.
ஒன்றும் பண்ணல. இங்கே ஒரு பக்கம் தீயை போட்டு வச்சுருக்கிறாரு.
அது குளிர் தாங்க முடியறதில்ல.
எங்கே குளிர்? நீ வீட்டுக்குள்ளே படுத்துக்கிற, அங்கே தான் குளிர். அங்கே குப்பண்ண அங்கே அந்த தேலை பாம்பு உள்ளே வந்ததில்ல, அந்த தேலை பார்த்ததுலேருந்து எனக்கு இங்கே படுக்க பிடிக்க மாட்டேங்குது. வெளியாவது படுத்து ஏதோ ஒன்று கடிச்சா கூட செத்து போயிடலாம்.
ஐயா
அதனால இங்கே தான் கொஞ்சம் வெளியே படுத்துக்கலாம் அப்படிங்கிறது.
பாம்பு எச்ச தண்ணி வந்து கிழக்கு ஊற்றுனதான் சாமி மேலே இருக்குதால கிரி, அதனால அங்கே ஊற்றுனா இந்த பசங்க ஊற்றுறதுக்கு அதனால தான் அது காட்டுறது இல்லைன்னு வராது.
ஆ ஆமாம் சரி. ஆ அதனால தான் இந்த அடுச்சண்டில் இப்போ வெகு வெகு அன்றைக்கி படுத்துருந்துல்ல, அதுக்கு அந்த அதனால தான் அந்த மூலையில் படுக்கிறதுக்கு எனக்கு கொஞ்சம்.
நான் வீட்டில் போய் பாடு, தவறில் விட்ற.
வீட்லேயும் படுக்கிறேன், நீ இங்கே படுக்கிற போது நானே அங்கே போய் படுக்கிறேன், நான் வெளியே படுத்துக்கிறேன். ஆனை வந்து அன்னை மிதிக்கிட்டு இப்போ என்ன போகுது காராளியா ஆண்டவனை எம்பெருமாளை மகாமுனியப்பா. டீ கால பைரவா. வெளியே நல்லா குளிர், வெளியே நல்லா குளிராப்பா, உள்ள நல்லா கதகதப்பாக இருக்குது. சரி ரைட். அடி அப்பா குப்பனா
ஓ இல்லை,
தூங்கிட்டியா? தூங்கலையா?
நான் தூங்கல.
வெடி வரைக்கும் நான் மட்டும் தனியாக எல்லாத்தையும் விட்டு வாசலில் ராஜன் படுத்து தூங்கினேன். இது எனக்கு ஒன்றும் புதுசாலாம் இல்லை, எப்பவுமே இப்படி தான். இது வேறு ஒரு லைஃபுங்க, வேறு ஒரு உலகம். இது எத்தனை பேருக்கு எப்படி சொன்னால் புரியும்னு தெரில. யோ மகராசா, என்ன இப்படி படுத்துட்டு இருக்கிற? ஆனையே சிறுத்தையை வந்து எப்படி தெரியும்? உன்னைய நம்பி நான் படுத்துட்டு இருக்கிறேன், நீ பாட்டு மயிரை வச்சுன்னு இந்த சூட்டில் அப்படி தூங்கிட்டு இருக்கிற. முழிச்சிட்டு இருக்கியா? நான் கொஞ்ச நேரம் தூங்குறேன், மணி 2:30 ஆகுது. கொஞ்ச நேரம் முழிச்சிட்டு இரு, அப்புறம் படுத்துக்கம்மா. தூக்கம் மாதிரி தான் வர்றப்போ ஏதோ ஒன்று வந்துன்னு நீ பண்ணுவ? நீ பாட்டுக்கு படுத்துட்டு இருக்கிற மயிரை போச்சுன்னு ரெண்டு பேரும் தூக்கிட்டு போய் எல்லாம் உனக்கு காலை பிடிச்சி தாத்தாலும் இழுத்துட்டு போயிரு ரெண்டு பேர்த்தையுமே. தூங்காதையா, எனக்கு தூக்கம் வருது. யோ இங்கே பாருய்யா. ஓ, உனக்கு சோத்தை போடுறது தப்பாக போச்சா இருக்குது. அங்கே பாரு, உழைக்குது பாரு. அந்த பக்கம் இருட்டுக்குள்ளே எட்டி பாருய்யா. அங்கே பாருய்யா. அது கரும்பு பிடிச்சோம்னா அங்கே பாரு. கொன்று போடாதையா வெளியதுக்குள்ளே. மிருகம் வந்தால் சாயனமாக பார்க்கணும், உழைக்கணும். அதுக்கு தான் பைரவருக்கு ஒரு அடையாளம். அங்கே என்ன பார்க்குறியா இல்லை தூங்குறியா? தூக்கம். ஏ நாய் வந்து பாரு பாரு பாரு. ஐயோ, ரெண்டு பேரும் செத்து போயிருமையா. நீ கொஞ்சம் உஷாரா இல்லைன்னா நம்ம ரெண்டு பேர்த்துக்கு உசுறு இல்லை. மயிராண்டி கொஞ்சம் கவனமாக பாரு. முதல்ல உன்னை பிடிக்கி, அப்புறம் அன்னையை பிடிக்கி. பத்துலினா உன்னை முதல்ல கொண்டு போயிடும். ஆனை வந்து ஒன்றும் பண்ணாது பாவம். சிறுத்து வந்ததுன்னா முதல்ல உன்னைத்தான் பிடிக்கும். 1.5 வருஷம் காப்பாற்றிக்கோ, அப்புறம் 2.5 வருஷம் காப்பாற்றிக்கோம்மா. அங்கே நீயே பார்த்துட்டுருக்குற. காது விடைக்கிறது பாறையாயோ தூங்குற. ஏய், அந்த கரும்பு பிடிச்ச நாயை தூங்காத. தூங்குனீன்னா வேலை முடிஞ்சு போச்சு. இவன் வந்துட்டான் பாரு. நீ தூங்கு, இவன் வந்துட்டான், ஒன்றும் பிரச்சனையும் இல்லை. போல ஒரு எட்டு போய் பார்த்துட்டு வா போ. டேய் சாமி, ஒரு எட்டு போய் பார்த்துட்டு வா, அப்படியே போ. ஒரு எட்டு போய் அப்படியே சுற்றி போட்டு வந்துடு. எட்டா போயிடாத, பிடிச்சி இழுத்துட்டு போயிரு. நீ வேற ஒரு சயனமாக இருக்கிற. கறி நல்லா தான் இருக்க மாட்டேங்குது.
ஆமாம், சரி, இங்கேயே படுத்துக்கோ வா, இங்கேயே படுத்துக்கோ. இந்த பக்கம் இங்கே வா. அது தீக்கிட்ட கரும்பு பிடிச்சவனே, அங்கே போய் எட்டெல்லாம் போகக்கூடாது. போனால் 3 பேர் ஒன்றா போயிடலாம். வா, இங்கே இங்கே தீக்கிட்டு வந்து படுவா. தீக்கிட்டு வந்து படுவா. போனால் செத்தா 3 பேர் ஒன்றா சாவலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆமாம், அங்கே எட்டெல்லாம் போகக்கூடாது. இந்த கரும்பு பிடிச்சி வந்து இழுத்துட்டு போயிரு. டேய், அங்கெல்லாம் போகாத. டேய் டேய், அங்கெல்லாம் போகக்கூடாது, வாங்க. ஆ, அதான் விஷயம். ஏதோ ஒரு பாஸ் சொல்லுது, அது எனக்கு தான் புரியல. ம், அப்படி அப்படியே படுத்துக்கோ, அப்படி கம்முனு படு, கம்முனு படுத்துக்கோ. 3 ஒன்றா படுத்துக்கோ விடு. ஆ, அப்படியே படுத்துக்கோ, அப்படியே படுத்துக்கோ, அப்படியே படுத்துக்கோ. எட்ட போனீங்கன்னா பிடிச்சி கொன்று போடு, கண்டாலும் அது போ இழுத்துட்டு போயிடு. அதுக்கு என்ன சோறு. ஆ, அப்படியே படுத்துக்கோ, அப்படியே படுத்துக்கோ, படுத்துக்கடா. சரி. ஆ, நன்றியுள்ள தெய்வம் ஐயா. ஆனால் அதை மறக்கிறதே இல்லைங்க. நான் ஒரு நாள் ஒரே வேளை சோறு போட்டேன், அது அது எனக்கு மறக்கிறதே இல்லை. படுத்துக்கிறா படுத்துக்கிறா, கம்முன்னு படுத்துக்கோ. எட்ட போனேன்னா இப்போ ஏதோ ஒன்று இழுத்துட்டு போயிரு. இந்த கரும்புங்க சிறுவானு கம்முனுக்காது சிறுத்தை. ஆமாம், எப்படி நீ உங்களை 2 பேர்த்தையும் பிடிச்சிட்டு போயிரு. அதுக்கப்புறம் மூணாவதாக என்னை தோத்து. உங்களுக்கு நல்லா சப்ப கறியெல்லாம் நல்லா தான் இருக்க மாட்டேங்குது. போகாதுடா. ஆமாம், அந்த கரும்பு வந்து இழுத்துட்டு போயிரு. இங்கேயே படுத்துக்கோ. ஆ, துளிவேலை குட்டியாக இருந்ததுங்க இது. ரொம்ப துளிவேலை குட்டி. நான் போன வீடியோலேயும் அதுக்கு முந்தின வீடியோவில் காட்டியிருப்பேன்னு நினைக்கிறேன். அது மிச்சர் போட்டு வைப்பேன். இது நல்லா இன்னைக்கு ஆம்பளை ஆகிட்டான். இதுக்கு ஒரு பொம்பளை பார்த்து கட்டி வைக்கணுங்க. இது எங்கே இந்த பாங்காட்டுக்குள்ளே அதுக்கு. ஏய், அங்கே போனே செத்து போவேன். வரேங்க, வாங்க. கம்முன்னு என்னை எண்டி படுத்துட்டீங்கன்னா உனக்கு எந்த துன்பமும் வராது. வா. ஆ ஆ, ஓ, ஏதோ வந்துட்டு. என்னது? என்னடா வந்துடுதா? பண்ணியா? ஏன்டா? ஓகே ஓகே. ஏய் வா வா. அது ஏதோ வந்துட்டு போச்சு. ஏய் வாங்க வாங்க. ஏய் சும்மா உனக்கு பயம்னா மூடிட்டு பாரு கம்முன்னு. படு படையா நீ, படையா நீ, படையா.